வருங்கால மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். P G T R B தேர்வு சொல்லப்போனால் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி கண்டிப்பாக நடக்க போகுது. புரிஞ்சா? இன்னைக்கு காலையில் வந்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து என்ன சொல்றது, அந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக வந்து தேர்வு நடக்க போகுதுன்பா. புரிஞ்சா? இந்த தேர்வை நம்பிக்கையுடன் புரிஞ்சா பயப்படாம போய் தேர்வு எழுதுங்க. புரிஞ்சா? கண்டிப்பாக சொல்கிறேன், ஜனவரி மாதம் ரிசல்ட் வரும்போது உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், இருக்கும்ல, இருக்கும் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை குறியீடாக மறக்காம லைக் பண்ணுப்பா. சரிப்பா. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை நாள் இருக்குது, அதாவது கடைசி ஒன்றரை நாள் இருக்குது. புரிஞ்சா? இந்த ஒன்றரை நாள் உட்காந்து நான் கண்டிப்பாக சொல்ல வேண்டிய மூணு மூணு விஷயம் இருக்குது. புரிஞ்சா? முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் என்னென்னா, ஆல் டிக்கெட் தயவு செஞ்சு சொல்ல பிரிண்ட் போட்டு வச்சுங்க. புரிஞ்சா? இப்போயே முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் இப்போயே போய் கடையில் போய் பிரிண்ட் போட்டு வச்சுங்க. புரிஞ்சா? ஒரு ரெண்டு ஜெராக்ஸ் காப்பி கண்டிப்பாக வேணும். புரிஞ்சா? ரெண்டாவது ரெண்டு பிளாக் பால் பாயிண்ட் பென் கண்டிப்பாக வாங்கி வச்சுங்க. அது நீங்கள் நைட்டுக்குள்ள நல்லா ஷேடப் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி I D card, Aadhaar card xerox எடுத்து வச்சுக்க, ஒரிஜினல் கையில் வச்சுக்க. புரிஞ்சா? கையில் ஒரு கர்ச்சீஃப், தண்ணி நல்லா உரியிற மாதிரி ஒரு கர்ச்சீஃப் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அதே மாதிரி என்ன சொல்கிறது, எக்ஸாமுக்கு ஒரு நல்லபடியாக நல்ல மனநிலை போனால் கண்டிப்பாக சொல்கிற வெற்றி என்பது உறுதியாகி விடும். புரிஞ்சா? நான் ஒன்று சொல்கிறேன் சார், நான் இது வரைக்கும் படிக்கலை சார். சார் நான் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு என்ன சொல்கிறது, அதாவது வந்து சிலபஸ் படி எட்டு போர்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அதாவது வந்து பத்து போர்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எட்டு போர்ஷன் தான் சார் கவர் பண்ணியிருக்கேன். சார் நான் வந்து மார்க் டெஸ்ட்டில் வந்து ஐம்பது மார்க் டெஸ்ட் எடுத்திருக்கேன். அதை எதையுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நினைக்காதீங்க. அதை அப்படியே மூளையை வந்து பிரேக் பண்ணி வச்சுருங்க. புடிச்சா? ஃப்ரெஷ்ஷாக போய் எக்ஸாம் எழுதுங்க. புடிச்சா? ஒவ்வொரு கொஷினையும் படித்து பார்த்து பொறுமையாக அட்டன் பண்ணுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், அதாவது ஒரு கேள்வியை வந்து நம்ம அப்ரோச் பண்ணுற விதம் தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், பொருந்தாது எது, பொருத்தமானது எது, தவறானது எது, சரியானது எது, இந்த மாதிரி கேள்வி வரப்போகுது. புரிஞ்சா? கேள்வியை ஒரு முறைக்கு இரண்டு முறை படித்து பார்த்து பொறுமையாக நிதானமாக அட்டன் பண்ணுங்க. புரிஞ்சா? அது மட்டும் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் வெற்றி என்பது உங்கள் வசப்படும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும்பா. புரிஞ்சா? அதே மாதிரி எக்ஸாம் ஹாலுக்கு முடிஞ்ச வரைக்கும் எட்டே காலில் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எக்ஸாம் தொடங்குறதுக்கு முன்னாடி எட்டரை மணிக்கு எக்ஸாம் ஹாலுக்கு போகிறீங்களா, ஆளுக்கு போனால் ஒரு இருபது நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க. கண்ணை மூடி இருபது நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக தியானம் இருங்க. புரிஞ்சா நண்பா? அதே மாதிரி காலையில் சாப்பிட்டு போயிருங்க. புரிஞ்சா? சாப்பிட்டு போயிருங்க, சாப்பிடாம யாருமே போகாதீங்க. புரிஞ்சாம்பா? அதே மாதிரி எந்த கேள்வியும் விட்டுட்டு வந்துடாதீங்க. எல்லா கேள்விகளுக்கும் விடை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் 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 என்பதை ஆணித்தரமாக சொல்லி முடிச்சேன். அதே மாதிரி தமிழ் டெஸ்ட்டை பாஸ் பண்ணணும்னா நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸில் சொல்லப்போனால் வந்து ஒரு பதினஞ்சு வீடியோஸ் இருக்குது. அந்த பதினஞ்சு வீடியோஸை மட்டும் தயவு செய்து பார்த்துட்டு போயிருங்க. அதை பார்த்தாலே போதும், கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். புரிஞ்சா? தமிழ் டெஸ்ட் அதே மாதிரி இருபது நிமிஷம் தான் டைம் எடுத்துக்கணும். புரிஞ்சா? மேஜர் பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்து கொஷின் இருக்க போகுது. ஃபஸ்ட்டு தமிழ் டெஸ்ட்டுக்கும் அந்த மேஜர் தான் இருக்க போகுது. புரிஞ்சா? மேஜர் நூற்றி பத்து கொஷின் இருக்குது. ரெண்டு மணி நேரம் நூற்றி இருபது நிமிஷம் எடுத்துக்கங்க.
ஒவ்வொரு கேள்வியும் படித்து பொறுமையாக நிதானமாக அட்டன் பண்ணுங்க. புரிஞ்சா? சார் நான் வந்து அந்த கொஷின் அந்த கொஷின் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு அஞ்சு செகண்ட் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக சொல்லுவீங்க, யூஜியில் படிச்சிருப்பீங்க, பிஜியில் படிச்சிருப்பீங்க, இல்லை பிஎட்ல படிச்சிருப்பீங்க. ஏன்னா இதெல்லாம் என்ன சொல்ல நம்மளுக்கு சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் தாங்க. புரிஞ்சா? இப்போ தமிழ் இலக்கியத்தை பற்றி நான் தமிழ் இலக்கியம் இப்போ தமிழ் எடுத்துங்க, அவன் வந்து பிஏ தமிழ் எம்ஏ தமிழ் முடிச்சு பிஎட் முடிச்சிருக்கேன்னு வச்சுங்க. தமிழ்லேருந்து ஒரு கேள்வி வருது, அந்த கேள்வியை அவங்க கண்டிப்பாக எங்கேயாவது படிச்சிருப்பாங்க. சங்க எழுத்துன்னு ஒரு கேள்வி வருது, கண்டிப்பாக அதை எங்கே சொல்லுது, நம்ம ஹெச்ஓடி சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்ம டியூட்டர் சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்ம என்ன சொல்லுது, நம்ம பிரின்சிபல் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது நம்ம எங்கேயோ கேட்ட வார்த்தையாக தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் கொஞ்சம் நினச்சி பார்த்தா கண்டிப்பாக சொன்னால் அதுக்கான விடை வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். புரிஞ்சான்பா? அதனால வந்து எக்காரணத்தை கொண்டு சொல்ல எந்த கேள்வியும் விட்டுட்டு வந்துடாதீங்க. அதே மாதிரி சைக்காலஜி பொறுத்தவரைக்கும் பயப்படாதீங்க. புரிஞ்சா? கண்டிப்பாக சொல்கிறேன், தேர்வு என்னை கேட்டால் கண்டிப்பாக அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து எடுக்கிறாங்க. புரிஞ்சா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் மாடரேட்டாக தான் இருக்க போகிறது, கஷ்டமாக இருக்க போகிறது கிடையாது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அட்டன் பண்ணால் நிச்சயமாக சொல்கிறேன், வெற்றி என்பது உறுதியாகி விடும் நண்பா. புரிஞ்சா? இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வந்துட்டோம், சொல்லப்போனால் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டோம். இந்த இருக்கிற வாழ்க்கையில் இந்த ஒரு என்ன சொல்றது, இந்த நிமிஷங்கள் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த மூன்றரை மணி நேரம் நிமிஷத்தை நீங்கள் நல்லபடியாக ஹேண்டில் பண்ணால் கண்டிப்பாக சொல்கிற வெற்றி என்பது உங்கள் வசப்படும், வசப்படும்ல. புரிஞ்சா? அதே மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு தெளிவான மனநிலையோட இருங்க. புரிஞ்சா? எக்காரணத்தை கொண்டும் பத்து கொஷின் கண்டிப்பாக கஷ்டமாக தான், ஃபஸ்ட்டு பத்து கொஷின் பார்க்கவும் கஷ்டமாக தான் இருக்கும். அதை நினச்சிட்டு எக்ஸாம் ஃபுல்லாக இருந்துடாதீங்க. ஒரு கொஷின் தெரியலையா டக்குன்னு அடுத்த கொஷின் ஜம்ப் பண்ணி போங்க. அதே கொஷினை போட்டு உழட்டிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் எல்லாரும் செய்கிற மிஸ்டேக்குங்க, தப்புங்க. அந்த தப்பு நீங்கள் செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி ஒரு கொஷின் டக்கு டக்குன்னு போட்டுவாங்க, நம்ம வந்து கடைசியில் வந்து போட்டுக்கலாம், அப்படியே பிளாங்க்ல விட்டுட்டு வந்துடாதீங்க. புரிஞ்சா? அதே மாதிரி சீரியஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆறாவது கொஷினுக்கு அஞ்சாவது கொஷின் போடுவாங்க. அதே மாதிரி ஏழாவது கொஷின் ஆறாவது போடுவாங்க, எட்டாவது கொஷின் ஏழாவது போடுவாங்க. இப்போ பார்த்தா கரெக்டாக ஒன்பதாவது கொஷின் வரும்போது என்னடா இது தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்போ பார்த்துக்குங்க. இதெல்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ். இந்த மிஸ்டேக்ஸை தயவு செய்து யாரும் செய்ய வேண்டாம் என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சான்பா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 கன்ஃபார்ம் நம்ம என்ன சொல்றது PG TRB பாஸ் பண்ணிடுவோங்கிற நம்பிக்கையோட போங்க. கண்டிப்பாக நான் ஒரு நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி நாற்பது கொஸ்டின் போட்டுருவேங்கிற நம்பிக்கையோட போங்க. எத்தனை கொஸ்டின் போடுவீங்க நீங்கள்? எத்தனை கொஸ்டின் போடுவீங்க? சத்தமா கேட்கல, கமெண்ட் பண்ணுங்க சத்தமா. ஜெயிச்சிருவீங்கல்ல? சத்தமா கான்ஃபிடன்ஸ் வெறி இருக்குல்ல, வேலைக்கு போகணும்ல நம்பிக்கை இருக்குல்ல, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. புரிஞ்சா? அந்த நம்பிக்கை இருந்தாலே போதும் இங்கே ஜெயிக்கிறதுக்கான இது ஒன்றே ஒன்றும் இல்லை. புரிஞ்சா? நம்ம படிச்சிருக்கோமோ படிக்கலையோ போகிறோம், தெளிவாக நம்பிக்கையோட போகிறோம், பயப்படாமல் போகிறோம், தெளிவாக போகிறோம். ஒவ்வொரு கொஷினை நல்லா ரீட் பண்ணி பார்க்குறோம், ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் சிந்திக்கிறோம், ஆன்சர் போடுறோம், அது கரெக்டாக தான் இருக்குங்கிற நம்பிக்கையோட வர்றோம். அது போது வெற்றிக்கான ஒரு முதல் படி. புரிஞ்சான்பா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிகே. ஜிகே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்கீம்ஸை ஒரு டைம் பார்த்துட்டு போயிருங்க. தமிழ் டெஸ்ட்டுக்கு நம்ம வீடியோஸை தயவு செஞ்சு பாட்டு போயிருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன், எல்லா வீடியோ தயவு செஞ்சு பாட்டு போயிருங்க. பார்க்காம போனால் ஃபெயில் ஆயிருவீங்க. புரிஞ்சா? அதை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க.
கான்ஃபிடென்ட்டாக இருங்க. எந்த ஒரு இதுவும் அதே மாதிரி நாளைக்கு சாயங்காலம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு மேலே இந்த செல்ஃபோனு புக்ஸு எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நைட்டு நல்லா தூங்குங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நல்லா படிச்சிருக்கீங்க. அந்த படிப்பை கொடுக்கணும்னா நாளைக்கு நைட்டு நாளைக்கு நைட்டு உட்காந்து படிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல, ஒரு நாள் ஒன்றும் ஆக போகிறதில்ல. புரிஞ்சா? ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா தூங்கிட்டு காலையில் ஃப்ரெஷ் மைண்டாக நல்லா குளிச்சுட்டு காலையில் ரிலாக்ஸாக போங்க, கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணுவீங்க. இன்னொன்று நிறைய பேர் வர கமெண்ட் என்ன, சார் சுடிதார் போட்டு போகணுமா சாரி போட்டு போகணுமாங்கிறது கேட்குறீங்க. உங்கள் விருப்பம் தான். புரிஞ்சா? உங்கள் விருப்பத்தை நீங்கள் வந்து எப்படி வேணால் போட்டு போகலாம். புரிஞ்சா? அதே மாதிரி வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். ஸ்மார்ட் வாட்ச் அலோடு கிடையாது. புரிஞ்சா? இன்னொன்று இந்த பேனா, அதே சரி இந்த ஃபோனு, செல்ஃபோனு, அதே மாதிரி இந்த கீ செயின், முக்கியமான பொருட்கள், புரிஞ்சா? நகை, மிக என்ன சொல் விலை உயர்ந்த பொருட்களை தயவு செஞ்சு கொண்டு போகாதீங்க. புரிஞ்சா? அங்கே போய் வச்சுட்டு காணோன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. குறிப்பாக இப்போ என்ன சொல்றது, சிட்டிக்குள்ளே இருக்க சென்டர்ஸாக இருந்தால் அங்கே என்ன சொல்றது கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சில இந்த பெருசாக பேரூராட்சி நகராட்சி சென்டர்ஸ்லாம் போட்டாங்கன்னா அங்கெல்லாம் என்ன சொல்றது செக்கிங்கே கிடையாது. புரிஞ்சா? அதனால தயவு செஞ்சு ஃபோன்லாம் வச்சுட்டு போயிருங்க வீட்லேயே. புரிஞ்சா? அப்புறம் அங்கே போயிட்டு ஃபோனை வச்சுட்டு ஆ யா ஒருத்தனை கொடுத்து வச்சிருவோம் பேக்கில், அதையே மண்டையில் போட்டு உழப்பிட்டு இருப்போம். அந்த உழப்பெல்லாம் வேணாம். புரிஞ்சா? நான் ஏன் இப்படி பேசுகிறேன்னா ஒரு ஃப்ரெண்டாக தான் ஃப்ராங்காக பேசுகிறேன். புரிஞ்சா? அதே மாதிரி ஃபோன் எடுத்துகிட்டு போகாதீங்க. சாரி நண்பா, ஃபோன் எடுத்துகிட்டு போகாதீங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் வந்து எதுவும் எடுத்துகிட்டு போகாதீங்க. புரிஞ்சா நண்பா? அதே மாதிரி நிறைய பேர் என்ன சொல்கிறேன், ஃபீமேல்ஸ் ஒன்று ஒன்று சொல்கிறேன், கையில் உங்களுக்கு பார்த்து கம்ஃபர்டபுள். சில பேருக்கு வளையல் போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்கும், சில பேருக்கு வளையல் போடலாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். புரிஞ்சா? உங்களோட எழுதுறதுக்கான கம்ஃபர்டபுள் பார்த்துங்க, கம்ஃபர்டபுள் ஜூன் மாதிரி போங்க, அதுதான் நான் சொல்கிறது. புரிஞ்சா? டிஷர்ட் கூட போட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புரிஞ்சா? உங்களோட கம்ஃபர்ட் ஜோன், நீங்கள் இது போட்டால் கம்ஃபர்டபுளாக இருப்பீங்களா, அதை போட்டுட்டு போனால் போதுமானது. புரிஞ்சா? டிஸ்கோடிங் இது வந்து நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது கீழே கமெண்ட் வந்துச்சு, அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். புரிஞ்சா? சார் இது கூட தெரியாதுன்னு கேட்குறது கமெண்ட் வந்தனால தான் அதை பற்றி பேசுகிறேன். சரிப்பா? அதனால் இதை முதல் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தெளிவாக போங்க. புரிஞ்சா? ஒரு என்ன சொல்கிறது, அதாவது நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு என்ன சொல்றது, கடைசி கடத்தை நோக்கி வந்துட்டோம். புரிஞ்சா? கரைக்கிட்ட வந்துட்டோம். புரிஞ்சான்பா? அதாவது இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும், அது ஒன்று தான் நம்மளோட வேலை. அடுத்த கரைங்கிறது வாழ்க்கையை மாற்ற போகிற கதை கரை. அந்த கரையை தாண்டதுக்கான வழிகள் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நம்ம பயப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும். ஒவ்வொரு கேள்வியும் படித்து பார்த்து பொறுமையாக அட்டன் பண்ணணும். புரிஞ்சான்பா? பொறுமையாக அட்டன் பண்ணணும். அதே மாதிரி ஒரு திங்கிங், ஒரு ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு மனசு சொல்லுதா அந்த ஆன்சரை போடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. புரிஞ்சா? ஒரு கொஸ்டினுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காதீங்க. புரிஞ்சா? நல்லபடியாக தேர்வு எழுதுனா கண்டிப்பாக சொல்கிற வெற்றி என்பது உங்கள் வசப்படும். புரிஞ்சான்பா? அதனால் வெற்றியோட திரும்புங்க. உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, என்ன சொல்கிறது, எல்லாருமே உங்களை வந்து எனக்கு வந்து எப்படி நினச்சிட்டு இருக்காங்களோ அந்த நிலமை மாறணும்னு நினச்சிங்கன்னா, நான் ரியாலிட்டி சொல்கிறேன், சொல்லப்போனால் நான் ரியாலிட்டி சொல்கிறேன். அதாவது நம்ம இன்றைக்கி பிஜிடி நம்ம வந்து சொல்கிறோம், நம்ம வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம், பதினஞ்சாயிரம். சொல்லப்போனால் வந்து இங்கே நிறையா என்ன சொல்கிறது மேல்ஸுக்கெலாம் கல்யாணமாகாம இருக்குது. புரிஞ்சா? அது காரணம் என்ன, ஒரு கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்னு சொல்லி பாருங்கள், அதில் இருக்கிற மாஸ் இங்கே இருக்காது.
நம்ம நிலமை மாறணும்னா ஒன்றும் பயப்படாமல் போய் தேர்வு எழுதுங்க, நம்பிக்கையோடு போய் தேர்வு எழுதுங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணுவேங்கிற வெறியோட போய் தேர்வு எழுதுங்க. பாஸ் பண்ணுவீங்களா? நம்பிக்கை வந்துருச்சுல? நம்பிக்கை வந்துருச்சுல? நம்பிக்கை வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. புரிஞ்சான்பா? கண்டிப்பாக இது ஒன்று தான் வழி. நாளைக்கு சனிக்கிழமை, நாளையோட சாயங்காலத்தோட இதை மூடி கட்டி வச்சு பேசாம போய் படுத்து தூங்குங்க. தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு சீக்கிரமாக ஆல் டிக்கெட் எடுத்து போய் பஸ்ஸை பிடிச்சி போய் எக்ஸாம் ஃப்ரீயாக போய் எழுதுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. புரிஞ்சா? எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து ரிலாக்ஸாக எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு திங்கக்கிழமை மேலே ஃபோன் எடுத்து பார்த்தா போதும். இந்த மாதிரி பிஜிடிஆரை பற்றி பார்த்தா போதும். அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்குது. தீபாவளி வருது, சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஜனவரி மாதம் ரிசல்ட் வரும், ரிசல்ட்டில் கண்டிப்பாக பேர் இருக்க போகுது, நம்பிக்கையாக இருங்க. புரிஞ்சா? பிப்ரவரி மாதம் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், வாங்குவீங்க. எந்த ஸ்கூல் வேணுங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஸ்கூலுக்கு போக போறீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நம்பிக்கை இருந்தாலே போதுங்க, ஜெயிச்சிடலாங்க. சரிப்பா, அதுதான் அதுதான் நான் சொல்கிறது. கண்டிப்பாக நீங்களாம் நல்லா படிச்சிருப்பீங்க நம்புகிறேன். என்ன சொல்கிறது, நல்லா படிச்சிருக்கமோ மார்க் டெஸ்ட் நல்லா போடலையோ போய் தேர்வு எழுதுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. புரிஞ்சா? நான் ஒன்றே திரும்ப திரும்ப சொல்கிறது, கேள்விகளை படித்து பார்த்து பொறுமையாக அட்டன் பண்ணுங்க. புரிஞ்சா? நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். கான்ஃபிடென்ட்டாக இருங்க.